நான் சொல்றதை கேளு.
ஆளை எடுக்கக்கூடாது, கயிறு எடுக்கணும்.
இப்படி இப்படி கட்டுங்க, ஒரு ரெண்டு பக்கம் இந்த பக்கம் கட்டு. இதெல்லாம் எடுக்கிறது கிடையாது.
ஏன்பா இங்கே வச்சுட்டாதா?
காலை ஏன்டா மிதிக்கிற?
அது முட்டு குத்துங்கிற கம்முன்னு.
பவுடர் அடிச்சுட்டா போய் விக்கண்ணா. ஜிகனாலாம் எங்க அடிக்கிறது? ஜிகனாலாம் இதாகுது. ஆ ஜிகனா சிவனேசன் ஜிகனா ஜிகனா அடிச்சு.
இதில் இப்போ இருக்கிற வரால டைட்டா உள்ள அந்த உள் பனியன் வை வரால.
டேய் சாமி ஒரு விழிப்படா.
ஏ வர.
இந்த வச்சு பாரு, வரல் போயிடுச்சுண்டா. இந்த வச்சு
இது வச்சு பாப்போம். ஏ வச்சு பாரியா.
பணம் ரெண்டு பணம் ரெண்டு பணம். ரெண்டு ரெண்டு சுண்டல் கட் பண்ணி சின்ன சின்னதா கட் பண்ணா கரெக்டாக இருக்கும்.
வானானா கேட்கல.
அது நெருப்புல இறங்குது.
சவுத் ஆகும் தெரியுமா?
ஹீட் ஆகிடியா காலையா?
சலங்கை கட்டினா தான் இது சவுத் ஆகுமே. இது மாதிரி பேச நடக்காது.
சவுத்துல இல்லை, நெருப்புல இறங்கும் போது அதுவும் ஹீட் ஆகும்.
ரெண்டு நாள் இறங்குது.
ஆடணும் 2 நாள் தான் கட்டி நடணும்.
நீ தான் நெருப்புல இறங்குற.
சரி, காலை சுற்றி துணி சுத்துமா?
என்ன போதுமா?
இப்படி கீ இறங்கிச்சுன்னா என்ன பண்றது?
இறங்குச்சுன்னா எங்கன்னா ஆள் வேணும், கட்டு.
இல்லை, நந்து வர்றது சும்மா அதுக்கப்புறம் நெருப்பு கிட்ட வரும்போது காலை உடனே
டேய், இந்த துணி எடு, துணி எடு. இந்த ரெண்டா கீ இரு வரேன், இரு வரேன், நான் ஒரு ஐடியா பண்ணுறேன்.
ரெடியாக வரும்.
வேணாம் வேணாம் வேணாம், கட்டு அப்படி.
இரு வரேன்.
ஏய் அப்படியே கட்ட அவுத்து விட்டுறலாம். நெருப்பு கிட்ட வரும்போது அவுத்து விட்டுறலாம். நந்து வரும்போது மட்டும்.
ஓ, வச்சு வச்சு அவுத்து நேரமா அது.
அதெல்லாம் ஆக முடியாது பாருங்க.
ஆ, ஆக முடியாது. அப்பதான் அந்த டைம்ல ஆர்வமும் ஓடும். அந்த டைம்ல நின்று நின்று அப்போ பவர் போயிடும் டக்குன்னு.
கட்டுனா கட்டு. இது காலுக்கு முன்னாடி வச்சா தானே?
ஏய் தம்பி, ஒண்ணு ஒண்ணா கட்டுப்பா. யுவராஜா.
ஐயோ, நான் கட்டுறேன். காலை முன்னாடி வையா, காலை
இருடா.
ஏன்னா ஒன்று ஒன்றா எண்ணி கட்டுவானுங்கடா.
முன்னாடி வையா, நான் அந்த காலை முன்னாடி வையா.
இதெல்லாம் ஒன்று ஒன்றா எண்ணி கட்டணுமாடா யுவராஜா?
யாரு இவரு?
ஓ.
யாரு யாரு யாரு?
ஒவ்வொரு கலா கட்டு.
நம்ம வாஜரா?
ஆ, வாதியார் சொல்கிறேன். ஒன்று ஒன்று எண்ணி கட்டணுமா?
வாஜரா.
கேக்குறான் பாரு அவன்.
எண்ணி கட்டுன்னு சொல்லிக்காரு.
ஆ போயிட்டு.
ஒன்று ஒன்றா கட்டுங்க.
அவன் என்ன நினைச்சான்?
ஏம்பா, அதை துணி வச்சு தானே கட்டணும், உருவாதுப்பா.
அதான் சொன்னா கேட்க மாட்டேறாரு.
துணி எதனா வச்சு கட்டுறது கட்சியில்.
ஆ, உருவம் பருக்குன்னு.
முருகா,
அதான் சொல்ற கேட்க மாட்றாங்கோ.
அதை நீங்கள் தான் வைக்கணும். எதனா ஒரு துணி நீங்கள் கட்டுறீங்களா ஏற்கனவே வழக்கமா?
வாராள் துணியில எப்படி வச்சு கட்டுறான்?
வைப்பனே நானு. என்ன யாரு சிவனேச நான் வைக்க மாட்டேன் நானு.
அந்த பஞ்சு இருக்குது அப்போ.
ஏய், துணி ஓட்டிக்கணும்டா.
துணி ஒன்று வச்சு கட்டான்டா, என்ன மூர்த்தி நடக்குது?
நானு
வானான்ட்டாரு அவரு தான்.
பாதத்துல இறங்கிட
கரெக்டாக தானே இருக்குதா?
கட்டாது.
ஆ,
யோ, நீ பிச்சு வரத்துக்கு உருவம் அது.
போய் அப்புறம் குதிக்கும் போது கீழே கீழே பாதத்தில் மாட்டிக்கிச்சு.
ஆ.
அதெல்லாம் மாட்டாது, கரெக்டாக இருக்கும்.
இழுப்பு உங்களை ஒன்று அதை கட்டினா அவள் தான் பண்ணுது.
சும்மா ஆடி ஆடி நான் அசைச்சுனா ஒன்று அது அசைக்கனாலே அடியில் பக்கத்துக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ரொம்ப ஆடுதால அது அசைனாலே அடியில் பக்கத்துக்கு ஒரு மூத்தாக இருக்கும். வாய்ந்த போல தூங்கி இந்த ஏற்றி
வீடியோ எடுத்துங்கிற மாதிரி வாரெல்லாம் தெரியுது.
அப்படியே ஏய் அதெல்லாம் எடுக்கல
அதெல்லாம் வீடியோ எடுப்பாங்க தரணி.
கட்டு.
ஏய் கட்டு.
நீ
இந்த பையன் ஏதாவது ஒரு இடுப்புலாம் வீடியோ ஏதாவது பார்த்துட்டு தப்பா நினைக்க.
டேய் கட்டுனா கட்டான்.
சீ, நான் ஒரு பொம்பளையே வேணாம் சமுதாயம்.
இந்த இது கட்டிடா அதாப்புல.
ஏதோ அதுல தானே அப்படியே கட்டி வச்சு அதெல்லாம் அவுத்துட்டு கட்டலாமா?
அதுக்கா பதில் தான் அவங்க பெருமனை சுற்றி வச்சுக்கிறாங்க.
எப்பா குதிரை மாதிரி இருக்கும்.
இல்லை இல்லை இரா
இல்லை இல்லை.
ஏன் சொல்கிறேன்?
ஏய் அருமையாக தான் இருக்கு.
கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம்
இரு இரு வரேன்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
இவர் வெயிட் பண்ணார், யாரை வெயிட் பண்ணது?
இது இது அவுத்து வா.
இரு வரேன்.
அதேரா.
தரணி
ஆ என்ன
இந்த புடவை பேசல
மாறு பார்க்கலாங்குதா?
இந்த படம் எங்க நம்ம கீச்சான்?
ஆ சின்னதா இந்த சின்னதாக போட்டுனாரியா?
அதெல்லாம் இரும்புல போயிடும்.
ஆ இதே எங்க கீச்சோம்? நாங்கள் ஏன் கிட்ட போய் ஆடுறோம்? நாங்கள் ஞாபகம் எனக்கு எதுக்கு சாயமா நான் மாய்க்க வீட்டில் முன்னு இருப்பேன் நான்.
நாலு பேர்.
ஏய் தரணி
எனக்கு தூக்கம் தூ தூ தூக்கம்.
மட்டும் அவர் எடுத்துன்னு வந்து மேடையில் ஆட விட்டு அந்த
கோவிந்தா
ஏன்னா ஆத்தா கூட அக்கா வந்துருக்குன்னு சொல்லுமா? நீ பண்ணுறீங்க பேரு. எனக்கு சொக்குது தூக்கம்.
டேய் நான் உனக்கு அனுப்பிச்சு விடுறேன் இந்த வீடியோ.
ஆத்தானா மலையேறுது.
அது பாட்டு தனியாக எடுத்து வச்சுக்கின்னு பாரு, என்ன போட்டு கமெண்ட்
ஆத்தா ஆத்தானா இப்பயே மலை ஏறுதா?
லைவ் போது வீடியோ எடுத்துனுக்குறான், கட் பண்ணுறான்ப்பா அதை.
அனுப்பிச்சு விட்றேன். அது என்ன
ஏய் சேனல் ஏறா, அதை விட நீ வேற.
இதை வேற எதனா கட்டணுமா பாரு, அத்தை கட்டு.
அவர் என்ன சொன்னாரு?
யுவராஜியா சேனல் கொஞ்சம் கட் பண்றேன்.
கொஞ்சம் கண்ணு அசந்துட்டேன்.
நான் அப்பயே சொன்னேன் இது மாரி கட்டுவாங்க ஒரு இதுவாக சொல்ல.
ஆ
ஏங்க இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா நீங்கள்?
செம்மன் வேணும்.
இதெல்லாம்
நான் தூங்கினேன் கொஞ்சம் வேணும், தூங்கின நேரம்
யாரு நீயா?
இதை வீடியோ எடு.
அந்த வாத்தியார் ஏற்றி செய்ய வேண்டியதானே.
வேணாவா?
அது அர்த்தக்கும் அதெல்லாம் அர்த்தம் அர்த்தம் சூப்பராக எங்க பாருன்ட்டு.
நீ சும்மா கட்டுப்பா.
நிரோஷா நிரோஷா வேப்ப இதுவே வேப்ப இதுவே
ஐயோ கைதை ஏறிட்டாமா?
இரு, அந்த முடி பிடி.
உங்க அப்பா கொடுத்து பாரு இருக்கா? உங்க அப்பா கொடுத்து பாரு.
அந்த இதுலாம்
போதுமா?
நாங்க போய் கிளம்புவோம், நம்ம உக்காந்து போடான்னு வச்சுக்கிளம்புவா.
ஏய், இவர் சேலை போட்டு தூங்கிட்டாங்களா? அதே தான்.
ஐ, நான் இப்படியே வந்து ஆடுறேன். இப்படியே வந்து சுத்திக்கினேன்.
வர்றா டக்கு டக்குன்னு.
ஏன் அதையும் போட்டுக்கிற? அதையும் அவுத்து கிடச்சிரு.
இந்த பக்கம் அங்கே தான்
இங்கேயே கட்டு, அங்கே போய் கட்டிக்கங்க அதெல்லாம்.
இங்கே தான் கட்டி போகணும்.
மேலே வை, வேப்பிலை மேலே வை.
எப்படி கட்டி எப்படி இட்டுன்னு போவீங்க வழியை?
இங்கேருந்து கட்டி அப்படி போத்து விட்டு போகணும்.
இன்னும் மேலே தூக்கு.
அதை போய் பிடிங்க, அதை விட்டு போய் அதை கட்டுங்க.
யாரு கட்டுறது?
டேய் டேய் கோபாலா,
ஏய், ஏந்து போ
இருடா இருடா இருடா.
ஏய் நரேஷ்,
ஏய், மேலே இடிக்குது.
மேலே இடிக்குது, நானா பண்ண?
ஓ இரு இரு, மேலே இடி வா.
இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, கை வைக்கிறேன் பாரு.
ஏய் நல்லா மேலே ஏற்றி கட்டு.
ஆ
இங்கே ரெண்டு கயிறு கட்டணும்,
சரி.
இரு பாபா, நான் வந்துடுறான்.
இங்கே கட்டணும்.
அப்புறம் குழந்தை பசங்களை
நீ ஏந்து கட்டுனா அதை.
இப்போ கட்டாத, இப்போ கட்டாத.
நம்பி, குழந்தை பசங்களை இரு இரு,
ஏய் கனல் ரெண்டு ரெண்டா போட்டு கட்டுங்கடா.
ஐ, ஃபஸ்ட்டு டாப்பா வை ஃபஸ்ட்டு.
குழந்தை பசங்களை நம்பி இறங்காத.
கவுடிக்கா
ஆ
ஆம்பளை மெரிக்கிற காலி வேஷம் போட்டால் கூட
மாலை.
மாலை இது கவர் கட் பண்ணவா?
கவுரு கட்டு. டேய் நீ ஏறா.
கவுரு கவுரு நல்லா டபுளாக போடு கனல்.
சமையல் பண்ணிட்டு போய் உங்களுக்கு
ஆ போதும்பா போதும்பா, அது அதிகம் தான்.
பேசாம காலைல நம்ம தூங்கி எழுந்து காலைல திருவிழாவுக்கு போகிற மாதிரி வந்துருக்கோம்.
ஆளுங்க பின்னால் சேஃப்டியாக வாங்கப்பா.
எப்போ வருதுன்னா வரத்தோட 3 நாள் பூரா பூரா.
சிவனேச சிவனேச,
செயின் வர வச்சலாம் விடு.
அப்பா
ஆள் ஆள் பின்னால் சேஃப்டியாக வாங்க.
அடிக்கிற அடியில் செயின் வரணும் மொத்தம் முள்ளாலும்.
ஏப்பா
பம்பை வந்து போட்டு சாத்தணும் அப்படின்னு நீங்க பாரு.
ஆள் பின்னால் சேஃப்டியாக வாங்கன்றான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சோயில் சோயில் போனால் மூஞ்சில் போட்டுக்கணும்.
பம்பை வந்து அப்படின்னு நீங்கள் பம்பை கீஞ்சா கூட பரவாயில்ல, சொயட்டணும் அப்படின்னு இன்னைக்கு.
சொல்லிட்டு சொல்லிட்டு
நான் எல்லாம் பம்பை, நான் பம்பையில் வந்து அண்ணனா மாமான்னு சொல்கிறான்னு சொல்லிட்டேன் நான் உங்கள்கிட்ட.
தர்மன் தர்மன் அடிப்பாரு.
இதை கட் பண்ணு.
அந்த டேபிள், இந்த டேபிள் எடுத்து போட்டு போட்டு கழிச்சு சேர்த்து அவங்க
தண்ணி எடு, தண்ணி
தணல் எடு தரணி, எடு இது பாரு,
வெட்டாரு.
ஏதாவது
எடுத்து கட்டு. என்ன பழக்கம் நின்னுக்கிற பழக்கம் அதெல்லாம்?
இந்தா.
டேபிள் அங்கே போயிருந்தான் சரி ஊருக்காரங்க.
இது கட் தோக்குது பாடுறா டே.
கட் பண்ணுது.
கட்டாக்குது, எட்டாவது நினைக்கிறேன் இது.
எட்டாது, நான் சும்மா நான் அதுதான் சொல்கிறேன். சும்மா கட் பண்ணிட்டாங்க.
சரி, ஒன்று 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 ஏழு ஏழு விடு.
உன்னை விடு, உன்னை விடு.
ஆ, விடு.
இது அடியில் இருக்கிற சுங்க அறுத்துடு.
இது மட்டும் அறுத்துட்டா
இதோட அறுத்து
கத்தி ஒன்று வாங்கிலாயா? இது அரங்க ஏங்க?
அறுக்க முடியாது.
ஏன்னா அது இறங்க கத்தி இல்லாமல் எப்படி அறுக்குது?
இப்போ
உள்ள ஒரு வாழை கத்திக்கிட்டு பாரு, ஏறா.
அதோட
இந்த அரங்க வேணாம்.
அது கழுத்து தான் இருக்குது. மீன் வெட்டுற கத்தி மாதிரி இருக்கு மாதிரி.
ஏய், ஓரமா இப்போ தட்டிங்கிறேன். இது யாரு?
தரணி, எனக்கு சாமி வர மாதிரி தரணி இப்படிலாம் சொல்லாத. எனக்கு சாமி வந்து கருமாரியம்மன் பிறப்பு.
சரி, அப்பயாச்சும் வருதான்னு பார்ப்போம்.
பேக்ல எல்லாம் இருக்கு பாரு.
எச்சி எத்தனை வாயம்மா?
பேக்கில் இருக்கு பாரு.
ஐயய்ய,
நம்ம
ஆ ஒரு தம்பி அப்படி போயிட்டு
அங்கே தான் ஓடி தெரியல, எல்லாம் நிற்கிறீங்க.
இந்த வாதால அங்கே வச்சிருந்து
எதை எதை
இன்னும் எம்மா நேரம்? இன்னும் நம்ம 7 6:50 போயிடுமா கன்ஃபார்மா?
அதுக்கப்புறம்
இவர் வரத்துக்கு 6:50 ஆகிடும். அப்புறம்
அதான் நான் இவர் 6:50க்குன்னா நாங்கள் 7:50க்கு வந்துருமா?
ஆமாம் சரி, அதான் போச்சு.
7:50 8:50 வீரபத்திரன்
ஆ இல்லைப்பா, இவர் வந்து ஒரு அரை கால் மணி நேரத்தில்
ஆ, நீ வந்து நீ பவுடர் பண்ணுமா வீரபத்திரன்?
முன்னாடி வாழ்ந்துக்கிறேன்.
போடுங்க.
உள்ள நல்லா
இந்த பாரு, இந்த பாரு, இந்த வேஷம் முடிஞ்சு இன்னும் வீரபத்திரம் வரணும்.
நாங்கள் வேற வந்து உக்காரணும்.
முன்னாடி இப்போ நெருப்புல இறங்கணும், முன்னாடி சேர்க்கிறப்ப.
நாங்களும் இப்படி கிளம்புறது. நாங்களாம் வந்து தாட்சாயணி கிரிச்சாயணி தாட்சாயணின்றேன்.
ஓ, நீங்கள் வேறு திரும்பி வந்து தாட்சாயணிங்களாம் வரணுமா?
இது வரத்து இல்லை. நாங்களாம் வந்து காசு காமாட்சி மீனாட்சி விசாலாட்சி.
ஒரு ஒரு பாகமாக ஒரு உருவமாக கொட்டி போச்சுல மொத்தம்.
காஞ்சியில காமாட்சி, மதுரையில மீனாட்சி,
காஞ்சி எரிஞ்சு மொத்தமாக கொட்டி போச்சுல்ல.
நான் வந்து ரோபதி அம்மன். நான் ரோபதி.
ஐயா பத்தினி.
5 பேரை தண்டை பண்ணுவேன் நான்.
நான் 5 பேரை வச்சுருக்கேன்.
எனக்கு இதை வாங்கி கொடு.
இதெல்லாம் நீ இது மாதிரி என்னை எடுத்துட்டு
இந்த பக்கம் அந்த பக்கம்.
போடா பழைய அடியே. ஆ ஆ
நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன்பா.
உன்னால் தான் இம்மா பிரச்சனையாச்சு. ஆனா
இந்த தய கட்டாம
கட்டி இழு.
இதுவே போதும். அதெல்லாம் வாங்கினா விற்கானா அதெல்லாம் ஆட முடியாது உன்னால.
அவர் சுந்தரா டிராவல்ஸ் உங்களுக்கு என்னடா இது சுந்தரா டிராவல்ஸ் தோக்கிறானடா இவனை வச்சு
துமுகல் போட்டு ஒரு துமுகல் பண்ண. ஐயோ, நீ அதை 1000 தடவை வாங்கி அது சிந்தாமணியாச்சு.
கண்ணு தெரியலையா?
இந்த நிரோஸ் போட்டு அழைச்சிட்டான் பாருங்க 3 பவுன் இந்த மாரி.
இன்னைக்கு வீட்டு வாசல்ல கட்டணும், அதுமாதிரி கட்டணுங்களா?
ஆனா என்னோட கஷ்டமா தாங்க உனக்கு என்னோட.
என்ன சொல்றேன்னா இப்போ
நம்மளுக்கு தெரியாது இல்லை கட்டணும்.
ரூபாய்
ஆனால் அந்த இருட்டில் தெரியாது வாயா. ஆடும் போது அந்த பள்ளத்தை தான் பார்ப்பாங்க எல்லாம்.
விக்கி நான் எங்க ஊர் டாப்பை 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 வேடா போடா டாப்பை வேடா டேய்.
இந்த டோப்பா இதா?
பிரவீன் எடுத்து வச்சுக்கிறா பாரு.
எப்படியா?
இதோ இங்க.
இருட்டுலாம் இல்லை, பகலில் தான் ஆடுவோம். 5 மணிக்கு தான் வருவார்.
ஒரு டாப்பை கூட காலி பண்ண.
ஏ ஏதோ சீக்கிரம் வந்துரு. அப்போ அந்த வெளிச்சம் இது பவர் இதாயிடும்.
இருட்டில் உனக்கு மட்டும் தான் மற்றவங்களாம் கூட ஒரு பார்த்துக்கலாம்.
இதெல்லாம் வெளியே விட்டுறாரு. டேய்,
இன்னும் கல்யாணமே ஆகலப்பா இவங்களுக்கு.
கல்யாணம் பண்ணிட்டா போகுது.
இந்த ஆள் இது வளர்த்துனா தெரியல.
ஏய் ஏய், கல்யாணத்துக்கு எடுத்து அந்த குடும்ப சொல்லு, கூரை புடவை இதெல்லாம்.
அதுக்குள்ள தான் இஸ்துன்னு ஓடிடுறாரு.
கல்யாணம் நடக்க தேவையில்ல.
இஸ்துன்னு தான் ஓடி நடக்கும்.
இதுல ஆட்டம் போடுவான்.
ஏய் தர்ணி வீடியோ பிடிக்குதே.
சரி, அவர் ஏன்பா இதை வச்சுட்டு மட்டும் தான் போடுங்க.
ஏய் நாளைக்கு காலையில் ரிஜிஸ்டர் மேரேஜ் நாங்கள் பண்ண போகிறோம் நாளைக்கு காலையில்.
யார் யார்
அப்படி போ, நான் ஜட்டியோட நின்னுக்கிறேன். எப்படி வர இங்க கிட்ட
அது சட்டியோட வைக்கிற அது?
டேய் கச்சேட்டியா பாய்க்கிட்டியா?
ரெண்டுமே போதும்.
ஹேய்
பல வருஷம் கழிச்சு காளியாசம்.
நான் வந்து ஃபஸ்ட் டைம் இது.
அவர் சொல்லு போய் யூடியூப்ல
மூஞ்சி திருப்பி சொல்லு.
விக்கி அண்ணா கொஞ்சம் திரும்ப இப்படியே
ம், பார்க்கணுமா அவரு?
இரு இரு அப்பா வச்சுக்கிறேன்.
ஏய் இந்த தவளை
நீ வந்து இது பர்ஸ் வச்சுமா.
இதுக்கே எனக்கு பின்னு கொடுமா.
என்ன பின் டாப் அவர் கையில இருக்குது பாரு கவர்ல.
யுவராஜ் வந்து பர்ஸ்
பார்த்தியா இல்லையா?
ஒத்து போந்து
மக்களை 8 மணி ஆகுது.
8,500. ஓ, இது வந்து எல்லாம் எல்லாம்
8 ஆகிடும், 9 கூட இங்கே டிஃபன்லாம் சாப்பிட்டு கிளம்பி முடியுதா?
தரணி வர பேம்பஸ் ஒன்று போ. பாத்ரூம் வர மாதிரி
சொல்றது பாரு என்ன.
ஐ பேம்பஸ் ஒன்று வாங்கி வாங்க, பாத்ரூம் வர மாதிரி.
பரவாயில்ல போய்க்கோ.
திடீர்னு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும் அப்புறம்?
அஞ்சு தான்.
எப்படியும் போயிடுவேன்,
இந்த காளி தான் பயங்கரமாக உக்கிரமாக இருக்குது பாரு.
ஏய்
எப்படியும் போயிடுவேன்.
பாத்தியா?
ஏய், அது மட்டும் வேணுமா, வேற எதனா வேணுமா?
ஏய் ஆ
கொஞ்சோண்டு இது வேணும், பேம்பஸ் கூடயே பேட் வேணும்.
ஏய்
ஒன் பாக்ஸ் பில் பண்ண முடியும் அப்புறம்?
ஏய் சி ஓடி பின்னாடி.
இங்கே ஒரு காளி.
ஏய், நான் சாமி வேஷம் போட்டுக்கிற என்கிட்ட மாதிரி அசிங்கமா பேச டென்ஷன் ஆடுவேன் நான்.
ஆமாம், டென்ஷன் ஆகிடும்.
தரணி பேம்பஸ் ஆனது தப்பு இதுனா தப்பு இது.
இப்போ நீ என்ன பேசுற? சாமியா பேம்பஸ் போடுது.
சாமி வேஷம் தான் போடணும். என்னடா ஒரு அக்கா
கார்த்தி பேர் கார்த்தி.
அக்காவா?
யார கேக்குற?
கார்த்தி, நீ கட்டிக்கிறடா.
இரு, எனக்கு வந்து ரெஸ்ட் ரூம் வருது, நான் போயிட்டு வரேன்.
உன் ஹைட்டுக்கு நீ கட்டி போனா அருமையா இருக்கும்.
யாருது?
போயிட்டியா?
எம்ம.
அலங்காரம் போயிட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு போட்டான் உன்னைக்கும் பங்கமானது.
திரும்ப திரும்ப உனக்கு மணிமுடி இல்லை, மணிமுடி உனக்கு.
அதை தான் வைக்கணும். வைக்கமா கூடாதுன்னு பார்க்குறேன்.
அக்கா இங்க கருப்பு பெண்மை ஆயிட்டு டாப் ஆயிடுச்சு, பெண் பொம்பளை ஆயிடுக்கிற விற்க நான்.
ஏ மென்டல், ஏ மென்டல்,
ஏய், அதை எடுத்து படிக்க சொல்லு. ஏய், நான் சாமி வேஷம் போட்டுக்கிறேன், டென்ஷன் ஆகுதுன்னா சாமி வந்து சொல்லிட்டேன்.
ஏ கார்த்தி, கார்த்தி அதை எடுத்து படிக்க சொல்லு. ஏய் இங்க வா, வரட்டும் வாயா.
ஏய் மூஞ்சியை மட்டும் தான் காட்டுவான் போ. என்ன ஃபுல்லாக பார்க்க. ஐயோ தெரியுமா அது? இதில் அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகும்டா. இப்போ இப்போ தெரியும்.
தூக்கி வைக்க பந்தம் மேலே விடுதான்னு பார்க்கலாம்.
திரும்ப ஃபோன் மறைச்சி
ஆ ரைட், அது மேலே தானே போயிடுச்சு. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைல்ல.
இப்படி இறங்கினா தான் வரும்.
வேணாம் வேணாம் வேணாம், மேலே தான் கட்டணும்.
ஓகேவா?
உள்ள அப்படியே தான் உண்டா?
முடி அப்படியே தான் விடணும்.
அப்படியே போடுறா.
முடி
இப்படி தான் கட்டலாம், இப்படி தான் கட்டிக்கலாம்.
ஆ போயிடலாம். ரெடி தான். நம்ம அவனை போட்டு பம்பளை யாரு சும்மா கிடக்க எடுத்துன்னு வரீங்களா? இல்லை சீனு பொம்மை எடுத்துன்னு
டேய், அவன் சீனுங்க இருப்பான்.
ஏய், டேபிள் எடுத்து வர சொல்லு.
நீ வரல.
ஆமாம் ஆமாம்.
அப்போ தண்ணி எனக்கு கொடுத்துரு.
பார்த்து. ஆ, அப்படி போய் போகலாம்.
இந்தா.
நான் ஓடிங்க ஸ்டாப்.